Hi friends, welcome back to our channel. நான் உங்கள் ஈஸ்வரி. எனக்கு என்ன செய்ய போகிறேன்னா ஹெல்த்தியான ஒரு லட்டு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வேர்க்கடலை, அவல், பொட்டுக்கடலை, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் வந்து ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக எதாவது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம கடலையை வறுத்துக்கலாம். கடலையை வந்து நல்லா செவர வறுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இது அப்படியே ஆற விடுங்க. அதே பாத்திரத்தில் பொட்டுக்கடலையை வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலாம் டக்குன்னு வந்து சூடாயிடும். இப்போ அவளையும் அதிலேயே சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா செவந்துடுச்சு. இப்போ இது கூடயே ஒரு நாலு ஏலக்காவையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதையும் இந்த பிளேட்லேயே கொட்டிடலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். நம்ம அப்புறமா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வரலாம். வேர்க்கடலையில் தோல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. அதே பேனில் நம்ம வந்து ஒரு கப்பு வந்து கடலை எடுத்தோம், ஒரு கப்பு வந்து அவல் எடுத்தோம், கடலையும் எடுத்திருக்கோம். ஆனால் ஒரு கப்பு அளவுக்கு சீனி போட்டால் போதும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இது வந்து கரைஞ்சா போதும். பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. லைட்டாக பிசு பிசுன்னு வரும் இல்லையா, அந்த அளவுக்கு இந்த சீனி கரைஞ்சா போதும். உங்களுக்கு சீனி பிடிக்கலன்னா வெல்லம், நாட்டு சக்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கலருக்காக தான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது போல் பவுட்ரு பண்ணிக்கலாம். பவுடர் பண்ணதை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கலந்துக்கங்க. உங்களுக்கு இனிப்பு இன்னும் கூட கம்மியாக வேணும்னா உங்கள் விருப்பம்தான். இது கரெக்டாக இருக்கும். இதுக்கு எந்த பதமும் தேவையில்லை. நான் வந்து இந்த கலர் வந்து ரொம்ப டார்க்காக வேணான்றதுக்காக தான் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். அது இனிப்பு வந்து நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். நீங்கள் பாருங்கள், நான் பவுடராக அரைக்காமல் இது போல் கொர கொரப்பாக தான் அரைச்சிருக்கேன். அப்போ தான் இது வந்து சாப்பிட்றப்போ வேர்க்கடலையெல்லாம் வாயில் நல்லா சிக்கிறப்போ நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இதை வந்து கொஞ்சம் நல்லா திக்காகிற வரைக்கும் வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்க்குறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை அணைச்சிடலாம். அணைச்சிட்டு ஆற வச்சுருங்க. அப்போ தான் லட்டு பிடிக்க ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா திரண்டு வந்துருச்சு. இது கரெக்டான பக்குவம். இப்போ வந்து நம்ம இறக்கிடலாம். இப்படி ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கோங்க. கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறமா நம்ம லட்டாக பிடிக்கலாம். கையில் கொஞ்சம் நெய் தடவி உங்களுக்கு எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு லட்டாக பிடிங்க. சூப்பராக வரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தினைக்கும் ஒரு லட்டுன்னு தரலாம். இதெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் வரும்.
என்ன ஹெல்த்தியாக தருது அப்படின்னு யோசிக்கவே வேண்டாம். கடையிலலாம் எதுவும் வாங்கி தர வேண்டாம். எதையும் நம்புறா போல் இல்லை. அவங்க சுத்தமாக செஞ்சாங்கன்னு தெரியாது. கடலை, பொட்டுக்கடலை, அவல்லாம் வந்து உடம்புக்கு நல்லது. இது போல் செஞ்சு தரலாம். அவ்வளோதாங்க. இப்போ நான் வந்து இந்த சைஸில் தான் லட்டு பிடிச்சிருக்கேன். எனக்கு இருபது லட்டுக்கு மேலே வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்குங்க. எங்கள் ஊரில் திருவிழா சமயத்தில் நாங்கள் இதை தான் செய்வோம். பிள்ளைங்க ரொம்ப விரும்புவாங்க. நம்ம வீடியோவுக்கு தொடர்ச்சியாக சப்போர்ட் செய்கிற சிஸ்டர்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் ஹாய் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா செம்ம சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வறுக்கிறப்ப வீடே மணக்கும். பிள்ளைங்க கண்டிப்பாக வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.